KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி வந்து நம்ம இந்த விசுவாவசு வருஷத்தில் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு குருவானவர் மிருகசீரிஷம் ரெண்டாவது பாதம், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் மூணாவது பாதத்திற்கு பெயர்ச்சி ஆறார். இந்த பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் படி பார்த்திங்கன்னா சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கிறது. பொதுவாக குரு பெயர்ச்சினாலே எல்லாரும் சந்தோஷமாக எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான். உதாரணமாக சொல்லணும்னா அந்த குரு பெயர்ச்சியானது எந்த இடத்துக்கு போனாலுமே நன்மைகளை தரும். நன்மைகள் எந்த அளவுக்கு தரப்போகிறார், கொஞ்சமாக தருவாரா, நிறைய தரப்போகிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர குருவினால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்காது. அதனால தான் எல்லாருமே குரு பெயர்ச்சியை ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது குருவானவர் அழகு ஆடம்பரம் நிறைந்த சுக்கிரன் வீட்டிலேருந்து கல்வி நாயகன் புதன் வீட்டுக்கு போக போகிறார். அதனால் பெண்களை விட்டுவிட்டு மாணவர்களிடம் செல்லப் போகிறார் குரு பகவான். இந்த வருஷம் ஃபுல்லாகவே மிக அற்புதமான கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், மாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் அதில் ஏதாவது ரெவல்யூஷன், புரட்சிகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி குரு பகவானோட காரகம் குழந்தை சம்பந்தப்பட்டது, மகிழ்ச்சி சம்பந்தப்பட்டது, வாக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, வீடு, செல்வம், இப்படி எந்த விஷயங்கள் மனிதனுக்கு சந்தோஷத்தை தருகிறதோ அதெல்லாம் குருவோட காரகம்தான். குரு நல்லது செய்கின்ற போது நம்மால் மிக சந்தோஷமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் குரு நமக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கஷ்டப்படுவது போல தோன்றும். ஆனால் குருவினால் அந்த கஷ்டம் அல்ல. குரு வந்து நமக்கு பல விதங்களில் நன்மைகளை செய்தாலும், இப்போ ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு வரார்னு சொன்னோம். ஆனால் அந்த மிதுன ராசி குருவை விட மிதுன ராசியிலிருந்து குருவின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் எங்கே வேறுதோ, அதாவது மிதுன ராசியிலேருந்து thulam rasi, அடுத்தது தனுசு ராசி, அதுக்கு அடுத்தது கும்பராசி. இந்த இடங்களில் வேறதுனால அந்தந்த ராசிகளுக்கு அந்த பலன், பார்வை பலன் மிக அற்புதமாக இருக்கும். அதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். குரு இருக்கிற இடத்துக்கும் நன்மை செய்ய போகிறார், அதே நேரத்தில் பார்க்குற இடத்துக்கு பல மடங்கு அதிகமாக நன்மைகளை செய்வார். அதனால் குரு பெயர்ச்சியை எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். கடந்த இரண்டு வருடங்களாகவே விருச்சிக ராசிக்கு ஜான் ஏறினா முளம் சறுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். இந்த பக்கம் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட காற்று அடித்தாலும் அந்த பக்கம் மெயின் டோர் பூட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். நமக்கு மாத்திரம் ஏன் இப்படி அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் தான் விருச்சிக ராசிக்கு கடந்த ரெண்டு வருடங்களாக பலாபலன்கள் இருந்து வந்தது. இப்போ விருச்சிக ராசியை பொறுத்தவரை குரு பகவான் எட்டாவது வீட்டுக்கு வரப்போகிறார். அதே நேரத்தில் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டுக்கு சனி பகவானும், நாலாவது வீட்டில் ராகு பகவானும், பத்தாவது வீட்டில் கேது பகவானும் இருந்து பலாபலன்களை தரப்போகிறார்கள். இது எப்படிப்பட்ட பலனை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக எட்டாவது வீடு அஷ்டமஸ்தானமாக இருந்தால் சனிக்கு தான் அது பெரிய பாதிப்பை தருகின்ற ஒரு அமைப்பு. குருவை பொறுத்தவரை எட்டாவது வீடாக இருந்தாலும் அவர் நிச்சயமாக நல்ல பலனை தருவார். சுப கிரகம் அல்ல, முழுவதுமான சுப கிரகம் குரு பகவான். அது மட்டுமல்ல, குருவோட இருப்பிடம் மற்றும் அதோட பார்வை பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ எட்டாவது வீடு அப்படின்னு பார்த்தோம்னா தீராத நீண்ட கடன், அதே நேரத்தில் நோய், வம்பு, வழக்கு, நஷ்டம், இன்சூரன்ஸ், ரிசர்ச் டெவலப்பிங், ஆராய்ச்சி படிப்பு, அதே நேரத்தில் யூரினரி பிளாடர் சம்மந்தப்பட்ட, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் எட்டாவது வீடு. அந்த இடத்துல தான் குரு பகவான் வரப்போகிறார். ஏற்கனவே பார்த்துருக்கோம், குரு பகவான் புதனுடைய வீட்டுக்கு வந்திருக்கார். நிச்சயமாக அவர் படிப்பில் முன்னேற்றத்தை தருவார். மாணவர்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை, கஷ்டப்பட்டாவது அவர்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். எட்டாவது வீடு அவருக்கு மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் சில சங்கடங்கள், அவர்களை விமர்சிக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டாலும் படிப்பில் முன்னேறுகின்ற அல்லது படிப்பில் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
எட்டாவது வீடு ஜாதகருக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும். பொதுவாக எட்டாவது வீடு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அந்த மறைவு தொழில்களை, இப்போ டாக்டர் வந்து நோயோடு போராடி கொண்டிருக்கிறார், வக்கீல் வந்து பிரச்சனைகளோட, பிரச்சனை இருந்தால் தானே வக்கீலுக்கு வேலை, ஜோதிடர், வக்கீல், அதே நேரத்தில் மருத்துவர், டாக்டர், நர்ஸ் போன்ற வேலைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய வேலையில் அதிகமாக சம்பாத்தியம் பெறுகின்ற, வருமானம் பார்க்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். அது மாத்திரம் இல்லாமல் எட்டாவது வீடு அப்படிங்கிறது ஆராய்ச்சி படிப்பு பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். மாணவர்கள் யாராவது பிஹெச்டி பண்ணுறா அல்லது எம் எம்ஃபில் அல்லது எம்ஃபார்ம் போன்ற மேல் படிப்பு படிக்கின்றவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்கும். மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் எதிர்பாராத பலன்களை ஜாதகர் பெறுவார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எட்டாவது இடம் என்பது மறைவு மறைமுகமான எதிரிகளை காட்டக்கூடிய, மறைமுகமான எதிரிகளால் பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் யார்கிட்டையாவது கொடுத்துட்டு உங்கள் பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் ஏமாற்றும் போது உங்களுக்கு கெட்ட பேர், உங்களுக்கு அவமானம் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். பணம் தான் பல விஷயங்களுக்கு பாதாளம் வரைக்கும் பாயுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பணம் பல விஷயங்களில் சிரமங்களை தருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் எட்டாவது வீடு நீண்ட கடனை சொல்லுகின்ற அல்லது ஒரு பெரிய கடன் வாங்கி சொந்தமாக ஒரு பங்களா கட்டுகின்ற அல்லது வசதியான ஒரு வீடு வாங்குகின்ற சூழ்நிலை ஏற்படும். எட்டாவது வீட்டில் வேறு கிரகங்கள் இருந்தால் கடன் மட்டும் ஏற்படும். இப்போ கடன் வந்து அவர்களுடைய சுப செலவுகளுக்காக இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு திருமண நிகழ்ச்சி, கடன் வாங்கி நகை வாங்கிறது, கடன் வாங்கி கார் வாங்கிறது, கடன் வாங்கி வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை ஜாதகர் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பார்கள். அவங்களுக்கு அந்த பணம் செலவழிந்தாலும் அது ஒரு முதலீடாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இந்த குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிக அற்புதமாக இருக்க போகிறது. சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறவங்கனால காதல் திருமணம் நடைபெறுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. மனசு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்கின்ற அளவுக்கு வேலை செய்ய வேண்டிய வேலை பழு இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
நாலாவது வீட்டில் ராகு இருக்கிறதுனால வீடு வாங்கிறதோ அல்லது வேறு ஏதாவது நிலம் வாங்குகின்ற வழியில் ராகு இருக்கிறதுனால பிரம்மாண்டமான ஒரு ஆசையினால் அதிகப்படியான கடன் வாங்குகின்ற சூழ்நிலை ஏற்படும். கேது பகவான் பத்தாவது வீட்டில் வேலை போன்ற இடத்துல இருக்கிறதுனால ஜாதகருக்கு வேலை விஷயமாக மாற்றம் ஏற்படலாம். வேலையில் ஏதாவது ப்ரமோஷன் ஏற்படலாம். வேலை விஷயமாக வேறு வெளியூருக்கு சென்று வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். வேலை மாற்றத்திற்கு கண்டிப்பாக இந்த கேது பகவான் பத்தாவது இடத்துல ஜீவனஸ்தானத்தில் இருந்து ஒரு வழி செய்யக்கூடிய நிலைமையை தான் பார்க்கலாம். அதுவும் முன்னேற்றத்திற்காகத்தான் இருக்கும். ஆகவே குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாவது வீடு, ரெண்டாவது வீடு மற்றும் நாலாவது வீட்டை பார்க்குறார். பன்னெண்டாவது வீடுங்கிறது விரயஸ்தானம். ஏற்கனவே எட்டாவது வீட்டில் குரு இருக்கிறதுனால பணம் செலவழிகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பன்னெண்டாவது வீட்டில் குருவோட பார்வை விழுறதுனால அந்த செலவழிகின்ற பணம் எல்லாமே நல்ல ஒரு முதலீடாகவோ அல்லது ஒரு பணம் அதிகரிக்கின்ற அல்லது திரும்ப பெறுகின்ற ஒரு சூழ்நிலையாகவோ கண்டிப்பாக இருக்கும். படம் கடன் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக திரும்ப வரும். அதே நேரத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு ரொம்ப வெகு சிறப்பாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கையில் க பணம் புரண்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாமே சமூகத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சு நல்லா சுபிட்சமாக ஒருவருக்கொருவர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றமான சந்தோஷமான நிகழ்வுகள் நடைபெறுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். சில கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெறுகின்ற வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய திருமணம் சுப செலவுகளை உங்களுக்கு தந்தாலும் மன நிறைவான திருமணத்தை பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நாலாவது வீட்டை குரு பார்க்கறதுனால வீடு, நிலம், மண் போன்ற விஷயங்களை வாங்குகின்ற போது மன நிறைவோட வாங்குகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். தாயாருடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் இருப்பதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்கூடாக பார்க்கலாம். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு குருவை பொறுத்தவரை நல்ல பலனை தந்தாலும் சில மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை தரப்போகிறது. மற்றபடி ரொம்ப அற்புதமான பணம் அதிகமாக கையில் புரளுகின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.
KadavulArulTVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArulTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.